எங்க பாட்டிக்கு வந்து ஏபிசிடி என்னன்னு தெரியாது, லெட்டர் எதுவுமே தமிழும் ஆ எதுவுமே தெரியாது. ஆனா எல்லாத்துக்கும் ஃபோன் கரெக்டா அடிக்கும். இப்ப எனக்கு ஃபோன் பண்ணு. ஆ எப்படி உனக்கு அது என் பேருன்னு உனக்கு தெரியும்? அது எப்படி அது ஞாபகம் வச்சுக்கிற சொல்லு.
கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிறேன்.
அது எப்படி அது சொல்லு, ஏதாவது சொல்லு.
நான் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் எழுத்தும் கஷ்டம் கடைசி எழுத்தும் கண்டுபிடிச்சிருவேன்.
ஃபர்ஸ்ட் எழுத்து என்ன அது முதல்ல
அதான் தெரியலன்னு சொல்றேன்ல, இந்த நம்பரை பார்த்து போடுவேன்.
தெரியாது. அது எப்படி அது?
அந்த நம்பர் தான்.
இப்ப வந்து மம்மிக்கு ஃபோன் பண்ணு.
நீ என்னத்துக்கு இப்படி பண்றேன்னு எனக்கு தெரியல.
நீ பண்ணு, உனக்கு இதுக்கு தான் அவார்டு வாங்கி தரேன்.
அம்மா நம்பரு, அடுத்தது Murugesan number, Sudha, doctor Sudha. அந்த தாத்தா கறி போடுற தாத்தா, தேவிய ஊர்.
பேர் என்ன அவர் பேரு?
குழந்த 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 எல்லாம் போட்டு நீ இப்ப என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல.
ஆ கோவிந்தனா? சரி சரி. இப்படி வந்து எல்லாம் தேவைப்படுது எனக்கு, கேட்குறாங்க எல்லாம் என்கிட்ட.
ஆ நீ அனாவசியமா இல்லாதெல்லாம் பொல்லாதெல்லாம் எல்லா செல்லையும் போட்டுற தம்பி. எல்லாரும் என்ன கேட்கறாங்க தம்பி, என்ன உன் பேரை வந்தாக்கா ஒன்னு ஒன்று போ செல்லுல போட்டு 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 எல்லா செல்லுலையும் அனுப்பி விட்டானே, என்ன இப்படி இருக்கிறான், இப்படி போட்டு போன்ல எடுத்து எடுத்து எல்லாத்துலயும் போடுறான், எல்லா செல்லிலையும் வருது அப்படின்னு செல்லு வச்சிருக்கிறவங்களாம் என்ன கேட்கறாங்கல்ல தம்பி.
என்ன கேட்டாங்க? ம் எப்படி இருக்கலாம்? ம் இதுக்கு பெருமையா சொல்லு. ஆமா நான் தான் பேசுவேன்னு சொல்ல வேண்டியதானே?
அப்புறம் தான் விட மாட்டாங்கிறான், நான் பேசிதான் ஆகணும்னு.